Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான வீட்டு மனை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. பஞ்சாயத்து தார் சாலை ரோட்லேயே அமைச்சிருக்கு. ஃபியூச்சரில் இதெல்லாம் பார்த்தா கமர்ஷியல் லேண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லேண்டுங்க இது. பக்கத்தில் நல்லா குடியிருப்பு பகுதியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தா நம்ம சென்னை பைபாஸ் சென்னை பைபாஸ் வந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது நல்லா பிஸியான ரோடு தாங்க. ஏன்னா அரை கிலோமீட்டர் தான் சென்னை பைபாஸ்லேருந்து லேண்டு. பாருங்கள், இந்த கம்பி வேலி போட்டிருக்கு இல்லைங்களா, இதுதாங்க. அதேமாதிரி கார்னர் பீஸாக அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு சைடு பஞ்சாயத்து தார் சாலையும் தெற்கால சைடு வந்து அது கட் ரோடு கட் ரோட்லேயும் அமைஞ்சிருக்குங்க. பிளாட்டு பாருங்க, கட் ரோடு. அப்புறம் பக்கத்துலலாம் வீடுங்க இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தோமா மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதேமாதிரி சனிமூலை இழுத்த மாதிரி நிறைய கஸ்டமர் வந்து எனக்கு லேண்டு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க பிளாட்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனிமூலை இழுத்த மாதிரி தான் வருங்க. அருமையான லேண்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தா நம்ம வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், கடைங்க கட்டி வாடகைக்கு விடலாம். ஃபியூச்சர்லாம் பார்த்தோம்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி பண்ணலாம். ஏன்னா நல்ல லேண்டு. ஏன்னா இது வந்து பார்த்தோமா அடிக்கடிக்கு பார்த்தோமா வண்டி வாகனம் போகக்கூடிய ஏரியா. அதேமாதிரி இது வந்து பார்த்தோமா வேறு ஒரு ஊருக்கு போகிற ரூட்டுங்க. ஏன்னா மெயின் அது பார்த்தோமா சூப்பரான லேண்டுங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது இந்த மெயின் பைபாஸ்லாம் எடுத்துக்கிட்டால் ஐயாயிரரூவா விட்டு ஏழாயிரரூவா வரைக்கும் இந்த ஏரியாவில் போயிட்டுருக்குங்க. இது கரெக்டாக நமக்கு அரை கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. பக்கத்துலலாம் பாருங்கள் வீடுங்களை அவ்வளோ நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சேலம் டு ஆத்தூர் செல்லும் வரையில் வாழப்பாடி அருகிலே அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான land. வாழப்பாடி தான் இந்த இடம் இருக்கிறது. பைபாஸ்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் தொலைவிலே இருக்குங்க. பாருங்கள், கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து கிடைக்கும் போதே நம்ம வாங்கி பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா மெயின் ரோடு, அதாவது நம்ம பிளாட்னு கட் ரோடு கிடையாது, மெயினில் பஞ்சாயத்து ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த land. அதேமாதிரி சனிமூலை இழுத்த மாதிரி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த இடம்லாம். வாங்கி போட்டு இன்றைக்கெல்லாம் பயன்படுத்தி வச்சுன்னா ஃபியூச்சரெல்லாம் வந்து இது நல்ல ஒரு டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.